வணக்கம், நான் உங்கள் ஆத்ம சகோதரி மேக்னா. இன்று நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ஏங்க ராசி பலன்லாம் சொல்கிறீங்க, அதான் எங்களை பற்றி எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. கடன், வேலை, வேலையில் சுமை, இப்படியே தான் ஓடிட்டுருக்கோம். படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடையாது. நான் ஏதோ படித்தேன், ஆனால் கிடைச்சத வேலையை வச்சு ஏதோ என் life ஓடிட்டுருக்கு. அந்த வேலையிலையும் சரியான வருமானம் இல்லை. பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்த்து பிஸ்னஸ் பண்ணியும் அதுலேயும் நஷ்டம். கடன் வாங்கி பண்ண அந்த கடனும் அடைக்க முடியலை. கல்யாணம் பண்ணோம், அந்த கல்யாணமும் வந்து எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு life ஐ நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஒரு ஹாப்பின்றதே life இல் கிடையாது, சந்தோஷன்றதே ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி வேலையை விட்டால் வீடு, வீடை விட்டால் வேலை, இல்லை வேலை வேலைன்னே வேலையிலேயே போயிட்டுருப்பீங்க. வீடுன்ற சாப்டரே இல்லாமல் போயின்ட்டுருக்கும் உங்கள் life. பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த வருஷம் கல்யாணம் பண்ணவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது. அப்படி பண்ணியிருந்திருக்கவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. அதனால் செலவுகள், அதனால் கடன், இது எல்லாத்தையும் திரும்ப தாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்திருக்கும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே வந்து பிரிவுகள் இதெல்லாம் வந்து சந்திச்சிருப்பீங்க. நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ் வந்து சிம்மம் ராசிக்கு வந்து வந்திருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 8th பொசிஷனில் வந்து சனி வந்து எந்த டிரான்சிஷனும் கிடையாது. இந்த வருஷம் 2026லேயும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மட்டும்தான் நடக்க போகுது, அதுவும் ஜூனில் தான். ஸோ உங்களுக்கு வந்து ஜூன் வரையும் பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் அன்ஃபேவராக தான் ஓடிட்டுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் தான் வந்து குரு பகவான் வரப்போகுது. இப்போவாது உங்களுக்கு வந்து 11th பிளேஸில் இருந்துட்டு தொழில், வேலை இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். அதாவது ஒரு 50% ஓகேவான்ற மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் விரயஸ்தானத்தில் வரும்போது எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்து வரும். மேஜராக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு, வீட்டில் இருக்க பெண்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதுவும் ஒரு அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் உஷாராக இருக்கும். ராசிக்கும் 6 இல்லை 8 இடத்துல குரு இருந்தாங்க அப்படின்னா மேஜராக எந்த பிரச்சனையும் நடக்காது. ஓகேங்களா? அப்போது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8th பொசிஷனில் குரு இருப்பாங்க. ஸோ அதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? சின்ன சின்ன மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இல்லை ஏதாவது வேறு செலவுகள் இந்த மாதிரி தான் வரும். ஆனால் வாகனத்தில் மிக மிக கவனம் தேவை. படிப்புலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக தான் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கான எஃபர்ட்ஸ் எல்லாம் நல்லா போடணும். நான் பார்த்துப்பேன், படிச்சுப்பேன், நான் வீட்டிலேருந்து கிளாஸஸ் பார்த்தாவே போதும், வீட்டில் வந்து நான் படிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, நான் அப்படியே பார்த்து அப்படியே என் மைண்ட்குள்ளே ஏறிடும் அப்படின்றதெல்லாம் மாணவர்கள்லாம் வந்து தவிர்க்கணும். கண்டிப்பாக எஃபோர்ட் போடணும். டைம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கணும். உங்களுக்கான பரிகாரம், ஏழை பிள்ளைங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன பேக், ஸ்கூல் பேக், இல்லை வந்து ஒரு வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி சின்ன சின்ன உண்மையாகவே அவங்களால எதுவுமே வாங்க முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா ரோட் சைடில், அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுங்க. இதுவே வந்து பெரிய மாற்றத்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நன்றி.